Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது post office scheme ஒன்று இருக்குது. அதில் தினமும் நீங்கள் 50 ரூபா நீங்கள் செலுத்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 35 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஸ்கீமோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 50 முதலீடு செய்தால் அதிகபட்சம் 35 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் தபால் நிலைய சேமிப்பு திட்டங்கள் மக்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு வந்து முதலீடு செய்ய விரும்புகின்றன. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கிகள் வழங்கப்படும் வட்டியை விட தபால் அலுவலக திட்டங்களில் அதிகமாகவே வந்து வட்டி வழங்கப்பட்டு வருகிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குழந்தை முதல் முதியோர் வரைக்கும் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு திட்டங்கள் வந்து இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில். இந்த நிலையில் grama suraksha yojana என்பது ஒரு தபால் அலுவலகத்தால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு திட்டங்கள் மிகவும் பிரபலமான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா செலுத்துனீங்க, முதலீடு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முதிர்ச்சியின் போது, அதாவது உங்களுக்கு வந்து 55 வயதுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 35 லட்ச ரூபா வரைக்கும் தொகை வந்து நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. 19 வயது முதல் 55 வயது வரை உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தபால் நிலை சேமிப்பு திட்டங்களில் மிகவும் பிரபலமான ஒரு திட்டம் பார்த்தீங்கன்னா grama suraksha yojana அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் இருக்குது. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 19 வயது முதல் 55 வயது வரை உள்ளவர்கள் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா வந்து நீங்கள் முதலீடு செய்யணும் ஒவ்வொரு நாளுமே. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் 50 ரூபா முதலீடு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் 1500 ரூபா வந்து நீங்கள் செய்வீங்க. அதே மாதிரி வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18,000 ரூபா வந்து முதலீடு செய்வீங்க. நீங்கள் 19 வயது முதல் 55 வயது வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா டோட்டலாக 37 வருஷம் ஒவ்வொரு நாளுமே 50 ரூபா செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டோட்டலாக வந்து 6,66,000 ரூபா வந்து நீங்கள் செலுத்தியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 56வது வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த grama suraksha yojana அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் நார்மலாக 19 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே, ஸோ நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த சுரக்ஷா யோஜனாவில் சேர்ந்துக்கலாம். ஸோ ஆனால் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் 19 வயசில் சேர்றீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 50 ரூபா வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் 30 வயசில் சேர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 90 ரூபாய் இந்த மாதிரி வரும். அதே நீங்கள் 40 வயசில் சேர்றீங்க அப்படின்னா 150 ரூபா 200 ரூபாய் இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் grama suraksha yojana திட்டத்தை பற்றி கேட்டிங்கன்னா அவங்களே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.